ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் நாம் யாக்கோபு நிருபத்தின் கேள்வி பதில்கள் தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யாக்கோபு நிருபம் யாருக்கு எழுதப்பட்டிருக்கிறது? சிதறி இருக்கிற 12 கோத்திரங்களுக்கு. யாக்கோபு நிருபத்தை எழுதியவர் யார்? இயேசுவின் சகோதரர்களில் ஒருவராகிய யாக்கோபு. யாக்கோபு நிருபம் எழுதப்பட்ட காலம் ஏறத்தாழ கிபி 48-லிருந்து 62க்குள். யாக்கோபு நிருபத்தில் குறிப்பிடத்தக்க நபர்கள் யார்? யாக்கோபு, ஆபிரகாம், ராகாப், யோபு. யாக்கோபு நிருபத்தில் எத்தனை அதிகாரங்கள் உள்ளன? 5 அதிகாரங்கள். யாக்கோபு நிருபத்தில் எத்தனை வசனங்கள் உள்ளன? 108. உங்கள் விசுவாசத்தின் பரீட்சையானது எதை உண்டாக்க வேண்டும்? பொறுமையை. உங்கள் விசுவாசத்தின் பரீட்சையானது பொறுமையை உண்டாக்கும் என்று அறிந்து அதை எப்படி எண்ண வேண்டும்? மிகுந்த சந்தோஷமாக. நீங்கள் ஒன்றிலும் குறைவுள்ளவர்களாயிராமல் பூரணராயும் நிறைவுள்ளவர்களாயும் இருக்கும்படி பொறுமையானது டேஸ் செய்ய கடவது. பூரண கிரியை. சந்தேகப்படுகிறவன் காற்றினால் அடிபட்டு அலைகிற எதற்கு ஒப்பாயிருக்கிறான்? கடலின் அலைக்கு. உங்களில் ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாயிருந்தால் யாவருக்கும் சம்பூர்ணமாய் கொடுக்கிறவரும் ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவருமாகிய யாரிடத்தில் கேட்க கடவன்? தேவனிடத்தில். தன் வழிகளிலெல்லாம் நிலையற்றவனாயிருக்கிறவன் யார்? இருமனமுள்ளவன். யார் தான் உயர்த்தப்பட்டதை குறித்து மேன்மை பாராட்ட கடவன்? தாழ்ந்த சகோதரன். யார் தான் தாழ்த்தப்பட்டதை குறித்து மேன்மை பாராட்ட கடவன்? ஐஸ்வர்யவான். யார் புல்லின் பூவை போல் ஒளிந்து போவான்? ஐஸ்வர்யவான். தன் வழிகளில் வாடி போகிறவன் யார்? ஐஸ்வர்யவான்.
சோதனையை சகிக்கிற மனுஷன் யார்? பாக்கியவான். கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின எதை பெறுவான்? ஜீவ கிரீடத்தை. இச்சையானது கர்ப்பம் தரித்து எதை பிறப்பிக்கும்? பாவத்தை. பாவம் பூரணமாகும்போது எதை பிறப்பிக்கும்? மரணத்தை. நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்துண்டாகி ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. வசன இருப்பிடம் எது? யாக்கோபு 1:17. கேட்கிறதற்கு எப்படி இருக்க வேண்டும்? தீவிரமாய். பேசுகிறதற்கு எப்படி இருக்க வேண்டும்? பொறுமையாய். கோபிக்கிறதற்கு எப்படி இருக்க வேண்டும்? தாமதமாய். மனுஷருடைய கோபம் எதை நடப்பிக்க மாட்டாது? தேவனுடைய நீதியை. நீங்கள் உங்களை வஞ்சியாதபடிக்கு திருவசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல டேஸ் இருங்கள், அதன்படி செய்கிறவர்களாயும். கண்ணாடியிலே தன் சுவாப முகத்தை பார்க்கிற மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறவன் யார்? திருவசனத்தை கேட்டும் அதன்படி செய்யாதவன். ஒருவன் தன் நாவை அடக்காமல் தன் இருதயத்தை வஞ்சித்து தன்னை தேவபக்தியுள்ளவன் என்று எண்ணினால் அவனுடைய டேஸ் வீணாயிருக்கும். தேவபக்தி. எது பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக மாசில்லாத சுத்தமான பக்தியாயிருக்கிறது? திக்கற்ற பிள்ளைகளும் விதவைகளும் படுகிற உபத்திரவத்திலே அவர்களை விசாரிக்கிறதும் உலகத்தால் கறைபடாதபடிக்கு தன்னை காத்து கொள்ளுகிறதும். அவனவன் எதினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான்? தன் தன் சுய இச்சையினாலே. Thank you for வாட்சிங்.